சர்க்கரை நோய். இன்றைக்கு சர்க்கரை நோயை பற்றி ரொம்ப பெரிய அளவில் நம்ம விவாதிக்கிறோம். ஊடகங்களில் எடுத்தாலும், நேரலைகளில் எடுத்தாலும், முகநூல் எடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோயை பற்றி விவாதங்களும், சர்க்கரை நோய்க்கு இந்த மூலிகை சாப்பிட்டால் நல்லது, அது சாப்பிட்டால் நல்லதுன்னு நிறைய விஷயங்களும் சொல்லப்படுறதை பார்க்கணும். இன்றைக்கு உங்களோடு நம்ம வீட்டில் அழகுக்காக மற்றும் தோட்டத்தில் வைக்கக்கூடிய ஒரு சிறு மூலிகை, தமிழ் கலாச்சாரத்தோடு ஒன்று இணைந்து பெரும்பாலும் நம்ம எல்லார் வீட்டிலேயும் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை எவ்வாறு ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயுடைய முதல் நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். சர்க்கரை நோய். இன்றைக்கு சர்க்கரை நோயை பற்றி ரொம்ப பெரிய அளவில் நம்ம விவாதிக்கிறோம். ஊடகங்களில் எடுத்தாலும், நேரலைகளில் எடுத்தாலும், முகநூல் எடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோயை பற்றி விவாதங்களும், சர்க்கரை நோய்க்கு இந்த மூலிகை சாப்பிட்டால் நல்லது, அது சாப்பிட்டால் நல்லதுன்னு நிறைய விஷயங்களும் சொல்லப்படுறதை பார்க்கணும். உண்மையிலேயே சர்க்கரை நோய்க்கு இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய அளவு மூலிகைகள் நல்ல பலனை கொடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம் எல்லார் மனதிலும் எழுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களோடு நம்ம வீட்டில் அழகுக்காக மற்றும் தோட்டத்தில் வைக்கக்கூடிய ஒரு சிறு மூலிகை, தமிழ் கலாச்சாரத்தோடு ஒன்று இணைந்து பெரும்பாலும் நம்ம எல்லார் வீட்டிலேயும் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை எவ்வாறு ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயுடைய முதல் நிலையை கட்டுப்படுத்த உதவுகிறது அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்ட ஆராய்ச்சிகள் மூலம் 6 வகையான மிகப்பெரிய பயன்களாக இருக்கிறது அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்ன அந்த மூலிகை? சோற்றுக்கற்றாழை. சோற்றுக்கற்றாழையுடைய பயன்களை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். உடல் சூடை குறைக்கிறது, பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விலக்கு நோய்களுக்கு மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறது, நிறைய நம்ம பார்க்குறோம். சோற்றுக்கற்றாழை மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. யாருக்கெல்லாம் இளமையோடு நீண்ட காலம் வாழ வேண்டும்ங்கிற ஆசை இருக்கிறதோ நாம் அனைவருமே சோற்றுக்கற்றாழையை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது சித்த நூல்களுடைய கூற்று. அப்போ சோற்றுக்கற்றாழை ப்ரீ டயபெட்டிஸ்க்கு எந்த வகையில் உதவி செய்கிறது? 6 ஆராய்ச்சிகள் இன்னைக்கு ப்ரூவன் ரிசர்ச் புரோட்டோகால்ஸ். முதலாவது, சோற்றுக்கற்றாழை காயங்களை ஆற்ற உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகள் யாரெல்லாம் காயங்களால் அவதிப்படுகிறீர்களோ, ஆறாத காயங்கள், தோள்கள் அரிப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிரமங்களால் யாரெல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, நம்ம எல்லாருமே தினமும் ஒரு 10 கிராம் அளவுக்கு சோற்றுக்கற்றாழையுடைய சாறை வெந்நீரிலோ அல்லது மோரிலோ கலந்து சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் நம்முடைய காயங்கள் வேகமாக ஆறுவதை நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். இரண்டாவது, 10 கிராம் அளவுக்கு சோற்றுக்கற்றாழை தினசரி நாம் சாப்பிடும்போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறைகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இன்றைக்கு என்ன சர்க்கரை நோயில இரண்டு வகையை பார்க்கிறோம். ஒன்று, கணையம் சுரக்க முடியாத அளவுக்கு உடல் பலவீனமடைந்து போயிருப்பது, கணையத்துடைய அமிலங்கள் உடல் தேவையை விட குறைவாக இருப்பதால் ஏற்படுகின்ற சர்க்கரை நோயை ஒன்றாக பார்க்கிறோம். மற்றும் ஒன்று என்ன பார்க்கிறோம், சர்க்கரை நோய் உடல்ல ஏற்படுவதற்கு கணையம் செய்ய வேண்டிய வேலையை செய்கிறது, ஆனால் உடலுடைய திசுக்கள் அவற்றை கிரகிக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ரெண்டு விஷயத்தையும் குறைப்பதற்கு இந்த சோற்றுக்கற்றாழை ஒரு 10 கிராம் அளவுக்கு உணவில் சேர்த்தோமையானால் மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கிறத பார்க்கிறோம். மூன்றாவது, சோற்றுக்கற்றாழையை விட சிறப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு மாற்றக்கூடிய ஒரு அருமருந்து இருக்கா? கேள்விக்குறிதான். ஏன்னா இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகள் தான் கோவிட் தாக்கம் ஏற்படும் போது மிகப்பெரிய உயிரிழப்பை சந்தித்தார்கள். அவர்கள் தான் ரொம்ப கடைசி நிலை போராட்டம் வரை சென்று மீண்டு நிறைய பேர் வந்திருக்கிறத பார்க்கணும். இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு எந்த சர்க்கரையுடைய அளவு இருந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தி குறையாமல் இருப்பதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது? நிச்சயமாக சோற்றுக்கற்றாழை தான். நான்காவது, இன்றைக்கு ஆண்களும் பெண்களும் இளவயது சர்க்கரை நோயாளிகளாக மாறும்போது, ப்ரீ டயாபெட்டிஸ் லெவலில் இருக்கும்போது ப்ரீ டயாபெட்டிஸை குறைப்பதற்காக என்ன வகையான சிகிச்சைகள், மருந்துகள், உடற்பயிற்சிகள் எடுத்துக்கொள்ளலாம்ங்கிற ஆராய்ச்சி வரும்போது ப்ரீ டயபெட்டிஸ்லிருந்து டைப் 2 டயபெட்டிஸாக மாறாமல் இருப்பதற்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சோற்றுக்கற்றாழை உதவுகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறத பார்க்கணும். ஐந்தாவது, தலைமுடி சார்ந்த சிரமங்கள். இப்போ சர்க்கரை நோயாளிகள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளி அப்படின்னு தெரியும் போதே தலைமுடி 50% மேலாக குறைந்து விடுவதை பார்க்கிறோம். இந்த மாதிரி 50% மேலாக சர்க்கரையினால் தலைமுடி குறைந்து போகக்கூடிய ஒரு சூழல் வரும்போது சோற்றுக்கற்றாழையை உட்புறமாக எடுத்தாலே மிகப்பெரிய அளவு அவர்களுடைய தலைமுடி சார்ந்த சிரமங்களும் உடல் அழகு, தோல் பாதிப்புகள் சார்ந்த சிரமங்களும் மாற்றமடைந்து விடுகிறது அப்படிங்கிறதும் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆறாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இனப்பெருக்க மண்டல நோய்கள். சர்க்கரை நோய் ஏற்படும் போது ஆண் தன்மை குறையிறதையும், சர்க்கரை நோய் ஏற்படும் போது கருமுட்டையுடைய வளர்ச்சி, கருப்பையுடைய ஆரோக்கியம் குறைந்து போகிறதையும் இன்றைக்கு நிறைய பேர் பார்க்குறோம். இன்றைக்கு ஒரு 30 வயதில் சர்க்கரை நோயாளியாக இருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ குழந்தை இன்மை அப்படின்னு ஒரு சிகிச்சைக்கு போகும்போது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தினால்தான் நடக்கும்னு சொல்லப்படுறதை பார்க்கணும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தினாலும் கூட இயற்கையாக குழந்தை நிற்பதுங்கிறது கேள்விக்குறியாகிறது. இதை மாற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தா, அதுவும் நிச்சயமாக நம்ம சொன்னோம்னா இன்றைக்கு சோற்றுக்கற்றாழை தான். ஒரு 10 கிராம் அளவுக்கு சோற்றுக்கற்றாழை நாம் தொடர்ந்து வெந்நீரிலோ மோரிலோ கலந்து காலை ஒரு வேளை மட்டும் அல்லது காலை இரவு உணவுக்கு முன்புன்னு சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய அந்த இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த பலவீனங்கள் குறைந்து கொண்டே வருவதை பார்க்கலாம். அல்லது சோற்றுக்கற்றாழையுடைய ஜெல் எடுத்து நம்ம வெஜிடபிள் சாலட், ஃப்ரூட் சாலட் சாப்பிடுவோம் பாருங்க, அதில் கலந்து சாப்பிடலாம். சோற்றுக்கற்றாழையை நேரடியாக தேநீர் வைக்கும்போது அல்லது காஃபி வைக்கும்போது அதிலேயும் கலந்து சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறதையும், உணவை கொண்டே நாம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறதையும் நமக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து தான் சோற்றுக்கற்றாழை. வீட்டு மாடி தோட்டம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு நம்ம ஊரில் ரொம்ப பிரபலமாயிட்டு வரதை பார்க்குறோம். அதே போல் யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்குமோ நிச்சயமாக வீட்டில் எந்த மூலிகை தாவரம் இருக்கோ இல்லையோ சோற்று கற்றாழையை வீட்டில் வளர்த்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மூலப்பொருளை கொண்டு நம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சோற்று கற்றாழையை உணவில் சேருங்க. சர்க்கரை நோயுடைய பாதிப்புகளிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள உதவ இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்து சோற்று கற்றாழை. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.